நம் N Tamil நேயர்களுக்காக நமது உரிமை காக்கும் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் செங்கை பத்மநாபன் அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் எம்பிஆர், காங்கிரஸ் எம்பியாக இருக்கிறார். அவங்க அப்பா நிதியமைச்சராக இருந்தார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில மோடியை எதிர்ப்பதற்கு சரியான ஆள் இல்லை என்கிற ஒரு செய்தியாளரிடம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமாங்க. ஆமாம், அந்த இதெல்லாம் நேர்மை
இதனால் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாயிருக்கிறார். நோட்டீஸ் எல்லாம் மேலிடம் அனுப்பியிருக்கு.
எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயகம் கொண்ட கட்சி சார். அது இப்போ இல்லை, ஆதி காலத்துலேருந்தே ராஜேஷ் பைலட்டாக இருக்கட்டும், சச்சின் இவர் அசோக் கெலட்டாக இருக்கட்டும், வாழப்பாடியாக இருக்கட்டும், நரசிம்மராவாக இருக்கட்டும், பெரிய அளவில் அந்த காலத்துல விபி சிங்லேருந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறதுக்கு அங்கே வந்து ஜனநாயகம் உண்டு. ஆனால் இந்த கருத்தை வந்து காங்கிரஸ் மேலிடம் வந்து பரிசீலித்து தனக்கு இருக்கின்ற நிலையை உணர்ந்து அதை எவ்வாறு சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கணுமே தவிர அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவங்கள வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு தவறான ஒரு அணுகுமுறை.
இல்லை, அப்போ காங்கிரஸ்ல ஒரு காங்கிரஸ்லயோ இல்லை மற்ற கட்சிகளையோ மோடியை எதிர்க்க சரியான தலைவர் இல்லைன்னு வாதத்தை ஏற்றுக்கிறீங்களா?
உண்மைதானங்க. இப்போ நீங்கள் இந்திய கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கூட்டணியினுடைய தலைவர் யாருன்னு தெரியல. இப்போ அவர் கார்கே அவர்களை முன்மொழிஞ்சாங்க. உடனே அவர் நிதிஷ் வந்து கோச்சிக்கிட்டு ஏன்னா எனக்கு உடன்பாடில்லை நீங்கள் போங்கன்னு சொல்கிறாரு. ஆம் ஆத்மி எப்படி சேரப்போகுது? அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸில் கம்யூனிஸ்ட் அத்தனை பேர் நான் வேட்பாளர் போட போகிறேன்னு சொல்கிறாங்க. இது முரண்பாடினுடைய ஒட்டுமொத்த கூடாரம். அந்த கூடாரத்தில் ஒரு தனிப்பட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தல் வரும் அமெரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புஷ்ஷு ட்ரம்ப்புன்னு அந்த மாதிரி ஒரு மோடியை நோக்கிய ஒரு தேர்தலாக தான் நகருதை கண்டி அதை தாண்டி ஒன்றும் இல்லையாங்க.
இல்லை, இப்பயே இன்னும்
கூட்டணி ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜீவ் ராகுல் காந்தி என்று சொன்னால் நான் தான் முதல்ல பிரதமராக வரப்போகிறேன், என்னை முன்மொழிங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பிரச்சாரம் பண்ணுறேன், மக்கள் என்னை நம்பி வருவாங்கன்னு ஒரு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய
சொல்ல மாட்டாங்க. ஆனா அது அது காரணம் அங்க இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் நாம் நிரந்தரமாக வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
அப்போது ஆளுக்கு ஆளுக்கு தடையை தடி எடுத்தா தண்டல்காரன் ஆகணும்னு நினச்சா எப்படி நீங்கள் வந்து மோடிக்கு நீங்கள் எதிர்ப்பாக நீங்கள் ஒரு ஆளை முன்மொழிய முடியும்? அதை தான் அவர் கார்த்திக் சொல்லியிருக்காரு.
கார்த்தி சிதம்பரம் சொன்னது சரியான சரி.
சரியான வார்த்தை.
இப்ப பாத்தீங்கன்னா சார், இப்ப வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் வந்து இது திறந்து வைக்க போறாரு மோடி அவர்கள். இதுல பாத்தீங்கன்னா இது பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது, பேசுறாங்க.
நல்லா இருக்கு, நிறைய பேசுகிறாங்க. ஆனால் ஒன்று ஆனால் ஒன்றுங்க
இருந்த இருங்க இருந்தாலும் பல இப்ப எதிர்கட்சிகள்ல இருக்கிற கட்சிகள் வந்து இந்த கட்சியை ஆதரிக்கிற கட்சிகளாக இருந்தா கூட நாங்க போக மாட்டோம், புறக்கணிப்போம்னு சொல்றாங்க.
புறக்கணிப்போம் புறக்கணிப்போம்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப தவறு. எப்படின்னா ஒரு இந்து பெரும்பான்மை கொண்ட இந்திய நாட்டில் ஒரு இந்து மதத்தால் நம்ம ஏற்கப்பட்ட ஒரு ராமரை ஐநூ பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கோ நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்கி ஒரு கோயில் கட்டப்பட்டது. அதில் வந்து அரசியல் பூசக்கூடாது. அவர்களே பூசினாலும் அதை நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. ராமருடைய விழாவை நாம் அனைவரும் ஒரு இந்துவா, இந்து பெரும்பான்மையை கொண்ட ஒரு நாடு கொண்டாடணும். சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் இருந்தாலும் சரி, அவங்க வரவேற்பு வரவேற்பாங்க. அவங்க நம் நம்ம நம்ம கூடிய இருந்து அதுக்கு பாடுபடுவாங்க.
நிறைய இஸ்லாமியர்கள் வரவேற்கிறாங்க.
தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு நேர்ந்து விட்டது. அதுக்கு நீதிமன்றம் ஒரு பரிகாரம் கொடுத்துருக்கு. ஐந்து ஏக்கரா நிலத்தை அவர்களுக்கு தந்திருக்காங்க. அவர்களுடைய மசூதியை அங்கே மிகப்பெரிய அளவில் கட்ட கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்து கோயில் ராமர் வர்றதுல என்ன பிரச்சனை? அத்தனை கட்சியும் சப்போஸ் ஒரு கால் அந்த அந்த நிகழ்ச்சிக்கு புறக்கணிக்கின்ற அத்தனை கட்சிக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை அவர்கள் சந்திக்க நேரிடும்.
இது இதுல கூட மோடி வெற்றி பெற்றார்னு தான் சொல்ல வேண்டும். இப்ப ஆ, இதுல
நிச்சயமாங்க, நிச்சயமா. ஒரு பல நூறு கணக்கான நூறு நூறு கணக்கான வருட வருடத்துல ஏற்பட்ட ஒரு சர்ச்சையை இவர் ஆட்சி காலத்துல அது வந்து தீர்வுன்றது ஒரு பெரிய விஷயம் தானே சார். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இதுல அவருடைய பெயர், அவருடைய பங்கு பதியுது இல்லையா?
இல்ல, அது ஒரு நேரத்துல சிறுபான்மை சிறுபான்மைன்னு பேசிட்டு இருந்தவர்களை இப்ப இந்து இந்துன்னு பேச வைக்கிற, எதிர்கட்சிகளை பேச வைக்கிற அளவுக்கு இது ஒரு தூண்டுதலா தான் அமைஞ்சிருக்கிறார்.
உண்மைதான். இவங்க வந்து ஹிந்து ஹிந்து ஹிந்துன்றாங்க, அவங்க சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்றாங்க.
சரி.
இந்து நாட்டில், பெரும்பான்மை கொண்ட இந்து நாட்டில் இந்து கடவுளுக்கு ஒரு விழான்னு போது நூற்றி முப்பது கோடி மக்களும் சேர்ந்து அதை கொண்டாடணும். அதுதான் ஒரு ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு. இதில் வந்து இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவர் என்ற பாகுபாடே வேண்டாம். அதே மாதிரி அவங்க மசூதி திறக்கும் போது நம்ம கொண்டாடுவோம், நல்லா போற்றுவோம்.
இது இது தேர்தல்ல பிரதிபலிக்குமா? இது
நிச்சயமா அவங்க அரசு, நீங்கள் எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களா சார்? நீங்கள் பிரிவினை அரசியல் பண்ணுறீங்கல்ல, மொழி வாரி அரசியல் சொல்கிறீங்க, மாநில வாரி அரசியல் சொல்கிறீங்க, ஒன்றியம் சொல்கிறீங்க.
அதான்
நீங்கள் பிரிவினை பேசுனா தக்காளி சட்னி, அவங்க பிரிவினை பேசுனா ரத்தமா? பிரிவினை எந்த உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு, உங்கள் ஆதாயத்துக்கு நீங்கள் மொழியை பற்றி பேசுவீங்க, மாநிலத்தை பற்றி, மாநில உரிமையை பற்றி பேசுவீங்க. அவங்க முதல்ல ச சிலர் என்ன பண்ணுறாங்க, ஜாதியை பற்றி பேசுகிறாங்க. ஒரு சில கட்சி ஜாதியை முன்னிறுத்துது, ச ஒரு சில கட்சிகள் மொழியை முன்னிறுத்துது, ஒரு சில கட்சிகள் மாநில உரிமையை முன்னிறுத்துது. ஆகவே இவை அனைத்தும் பிரிவினை தான். இதெல்லாம் கரெக்டுன்னா அப்போ அவங்க பண்ணுறது மட்டும் எப்படி தப்பாகும்? பிரிவினையை அரசு அரசு எப்படி இருக்கணும், அரசியல் எப்படி இருக்கணும்னா சாலை பராமரிப்பு, மின்சார இலவச மின்சார இலவசம் வேணாம், இல்லை இலவச கல்வி, இலவச மருத்துவமனை, மின்சாரம் தங்கு தடையில்லாத மின்சாரம், அப்புறம் என்னன்னு சொல்கிறது, நிர்வ ஊழலற்ற நிர்வாகம், இதெல்லாம் தான் நம்மளுக்கு முக்கியமே தவிர அரசியலில் பிரிவினை அரசியல் செய்யறத மக்கள் ஏற்கக்கூடாது.
கல் கல்வி வேலை நிர்வாகம்.
மக்கள் அதை புரிக்க புறக்கணிக்கிறோம். எப்போ மக்கள் புறக்கணிக்கிறார்களோ, நம்மளுடைய சிந்தனை, மக்களுடைய சிந்தனை அரசியல் எவ்வாறு இருக்கணும்னா, கடந்த அடுத்த வாரம் கட்ட போகிற மேம்பாலத்தினுடைய பிரச்சனை எப்படி இருக்கு, க கடந்த வாரம் கட்டு போடப்பட்ட சாலை எப்படி இருக்கு, அங்கு தூர் வரும்போது அங்கே என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பள்ளிக்கூடம் கட்டினாங்களா அந்த கட்டிடம் எப்படி இருக்கு, இந்த சத்துணவு போடுறாங்களோ அது எப்படி போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி நிர்வாகம் சார்ந்த அரசியலாக இருந்தால் தான் நம்ம நாடு முன்னேறுமே கண்டி. அதை விட்டு மதம் பிரிவினை, ஜாதி பிரிவினை, மொழி பிரிவினை, அவங்கள பிரிவினைவாதின்னு சொல்ற தகுதி உங்களுக்கு கிடையாதுங்க.
சாதி
ஏன்னா நீங்களும் ஒரு பிரிவினைவாதி தான். அதனால யாருமே பிரிவினை செய்யாம மொழியால், இனத்தால், மதத்தால், ஜாதியால், கலாச்சாரத்தால் பிரிவினையற்று நிர்வாகத்தை மேன் மேன்மைப்படுத்தும் ஒரு அரசியல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தாங்க நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம நாடு மேலே போகிறதுக்கு வாய்ப்புண்டு.
இப்போ தான் ஏடிஎம்கே டிஎம்கே இப்போ தேர்தலில் ஏடிஎம்கேவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ம்
இப்போ வந்து கூட்டணி, இப்போ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ன்னு இருக்கிற ஓ இது டிடிவியும் ஓபிஎஸும் பிஜேபியோட போகிறதா ஒரு தகவல் வருகிறது.
ம்
இது அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இல்லைங்க, இப்போ தேர்தல் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குது. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போனால் தான் அதனுடைய நிலைப்பாடு நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் ஆனால் ஒன்று, மிகப்பெரிய ஒரு மாற்றம் கூட்டணியில் அமையும் என்பதை மட்டும் என்னால் உணர முடியுது. குறிப்பாக காங்கிரஸ் வந்து சார் பாமக மாதிரி பார்க்கணும். பாமக பாருங்கள், தன்னுடைய நிலைப்பாடு, ராமதாஸ் ஐயா, இவர் அன்புமணி ராமதாஸ்லாம் பாருங்கள், தன்னுடைய நிலையை எப்படி அறிவிக்காமல் அத்தனை கதவையும் திறந்து வச்சிருக்காரு. எப்படி வேணாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவார், எப்படி வேணாலும்.
தேர்தல் நேரத்தில் எப்படி வேணாலும் மாறிடும்.
அந்த மாதிரி
அது சந்தர்ப்பவாத அரசியல்.
சார் அரசியல் அரசியல் என்பதே ஒரு சந்தர்ப்பவாதம் தான். அதையும் தாண்டி தேர்தல் என்பது ஒரு வெற்றியினுடைய வியூகமாக இருக்கணுமே கண்டு அதில் போய் உங்கள் கொள்கையை பற்றி, உங்களுடைய க கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் பேசுனீங்கன்னா அது சரியாக வரும். பிஜேபி கூட திமுக தேர்தல் கூட்டணி வச்சதை நம்ம பார்த்துருக்கோம். அதிமுக பிஜேபி கூட தேர்தல் கூட்டணி வச்சதையும் பார்த்துருக்கோம். கூடா நட்பு கேடா விளை விளைந்தது என்று காங்கிரஸோட கூட்டணி வச்சதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
காங்கிரஸ் திமுக
அதனால் வெற்றி தான் நம்மளுக்கு இலக்காக இருக்கணும். வெற்றி பெற்றால் தானே நாம் நினைத்ததை செய்ய முடியும், வரக்கூடாது என்பதை தடுக்க முடியும். அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய செயல்பாடு அத்தனையும் உங்களுடைய கதவுகளை திறந்து வைக்கணும். காங்கிரஸ்க்கு மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன், எங்கே வாய்ப்பு அதிகம் கிடைக்குதோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய கூட்டணியை ரொம்ப நம்புறீங்க. அந்த இந்திய கூட்டணி நீங்கள் ரொம்ப நம்ப வேண்டாம். ஏனென்று சொன்னால் சனாதனத்தை பற்றி பேசுறீங்க, ஐம்பது வருஷமாக பேசுறீங்க, அதை மீண்டும் பதிவு பண்ணீங்க. உடனே மாநிலத்தில் மூன்று தேர்தலில் வந்து அங்கே பாதிப்பு காங்கிரஸ்க்கு. அதனால் காங்கிரஸுக்கு திமுக இருப்பது என்றென்றும் கடவுள் மறுப்பு. ஆனால் என்றென்றும் பாதிப்பதை உணர்ந்து தயவு செய்து உங்களுடைய பார்வையை அதிமுக பக்கமும் திருப்பினால் உங்களுக்கு எதிர்காலத்தில் நன்மை பயக்கும் என்பதுதான் என்னுடைய அரசியல் பார்வை.
இல்லை, இப்போ அந்த அண்ணாமலை இந்த நடைப்பயணம் போகிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு சில இடத்துல வந்து அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சர்ச்சுக்கு போய் மாலை போட போகும்போது போட வேண்டாம் அப்படின்ற இளைஞர்கள் கோஷம் எழுப்பியிருக்காங்க.
இல்லைங்க, ஒரு பத்து வருஷம் ஆ இல்லை நான் அது அது நடக்கும்.
இது எப்படி தூண்டுதல் பேரில் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிலைக்கு மாலை போடும்போது கூட அந்த சமுதாய மக்கள் வந்து நீங்கள் வந்து சிலைக்கு மாலை போடாதீங்க.
ஆ இல்லை, சமுதாய மக்கள் இளைஞர்கள் தான் அது.
இல்லை இல்லை சமுதாய மக்கள் இப்போ இந்த நம்ம இதில் வடநாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது இல்லையா, அதை மணிப்பூரில் அதை அது சம்பந்தமாக இங்கே எதிர்ப்பு காமிச்சாங்க.
தர்மம். ஆ மணிப்பூர்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தெரிந்தோ தெரியாமலோ இளைஞர்களுடைய கூட்டம் பெருந்திரளாக அவர் பின்னாடி தெரிய தெரியுறாங்க, பின்னாடி வராங்க. ஆனால் அது எந்த அளவில் வாக்கா மாறும் என்பது ஒரு கேள்விக்குறி. பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இப்போ திமுக இளைஞரணி மாநா மாநாடு வந்து தொடர்ந்து பல மாதங்களாக தள்ளி போய் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இப்போ வருகிற இருபத்தி
திமுக மிகப்பெரிய அளவில் சங்கடங்களை மாறி மாறி சந்திச்சுட்டு இருக்காங்க சார்.
அந்த மாநாட்டில் துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதிக்கு போகுங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
ஆமாங்க, வாய்ப்பு இருக்கு. ஆமாம்,
இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒன்றும் புதுசு இல்லையே. அவருடைய மகனை வந்து துணை முதல்வராக உட்கார வச்சு அவருக்கு ஒரு நிர்வாக திறனை இன்னும் மேம்படுத்தணும்னு ஒரு கட்சி தலைவர் எதிர்காலத்தினுடைய வாரிசு அப்படின்னு இருக்கும்போது அதை நோக்கி பயணிப்பதில் தவறு தவறு ஒன்றும் இல்லை. குறிப்பாக அதை சீமான் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய செயற்குழு கூட்டம் கூட்டியிருக்காரு. அதில் தன்னுடைய ம தன்னுடைய மனைவியை வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வர போகிறேன்ற அளவுக்கெல்லாம் செய்திகள் வருது.
அதான் கேட்கலான்னு பார்த்தேன்.
அது மாதிரி அது வந்து இப்போ ச க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் வாரிசுன்றது ஒரு சர்வசாதாரணமான நிகழ்வு
அதை நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும்.
இல்லை. அது ச அது அந்த மாதிரி தவறு, அந்த மாதிரி பழக்கத்தில் வந்துருச்சு இல்லையா?
இல்லை, ஏன்னா இப்போ அவங்கெல்லாம் சொகுசாக வந்துடுறாங்க. அடிப்படையாக அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் வந்து வரவே முடியலை.
அது க அது சாபக்கேடு தான். அது அரசியல், தமிழகத்தினுடைய இந்திய அரசியலில் அது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு.
சீமான் வந்து தொடர்ந்து நீங்கள் எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ சீமான் எதுக்குங்க எப்போ பார்த்தாலும் சீமானை கேட்பீங்க? சீமானை தனியாக பேசுவோம். அவரெல்லாம் ஒரு கட்சி தலைவராகவே நான் ஏற்றுக்கல. இஷ்டத்துக்கு உளறி கொண்டு இருக்கும் நபர் அவர். காலையில் நேற்று நைட்டு சாப்பிட்டது காலையில் இறங்கலைன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருப்பார். அதுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் நீங்கள் இயல்பான அரசியலுக்கு கேள்வி கேட்குங்க.